அண்ணா, நான் வெள்ளகோயிலுங்க, திருமங்கலம். என் பேர் பாலமுருகன். எங்கள் அப்பா பேர் சேமலை பவுண்டர். என்னுடைய பிரச்சனை முருகேசன் சொல்லி ஒரு அரசு வக்கீலுங்க. அதுக்காக வந்திருக்கேங்க. என்னுடைய சொத்தை பூரா இது பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி ஒரு க்ரெஷர் போட்டுட்டு இருந்தேங்க. அதில் மிரட்டி இது பண்ணி வாங்கிட்டேனுங்க. அப்பவும் பிரியமாக சித்தப்பா பையங்கிறதுனால எழுதி கொடுத்துட்டேங்க. இப்போ என்னுடைய சொத்தை வாங்கிட்டேங்க. வர வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேன்னு ஏமாத்துறானுங்க. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த கட்ட வேண்டிய வேல்யூ மட்டும் கட்டிடுறேங்கன்னா அந்த லேண்டுக்கு உண்டான பணம் இன்னும் வரலைங்க. அதுக்கு பைசூல் என்னுடைய பங்காளி மாமச்சன் எல்லாம் ஒரு அஞ்சு பேர் வர்றாங்க. அவங்களும் வந்து மிரட்டுற அப்படிங்க, இதை அப்படின்னு சொல்லி. அதனால் அதுக்கு எந்த தீர்வும் கிடைக்கலைங்க. அவங்களும் வந்து இப்போ நேரம் நின்று பேச முடியலைங்க. அதனால் நீங்கள் அதுக்காக வந்திருக்கேங்க. எனக்கு இது போல் பல பிரச்சனை இருக்குங்க.
அண்ணா மொத்தம் எவ்வளோ
அமைச்சர் சாமிநாதனை வச்சுக்கிட்டு, மூப்பே சாமிநாதனை வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்க அப்படிங்க. ஃபஸ்ட்டு இவருக்கு அரசு வக்கீலுக்கு ஆகாவளிங்கிறத நான் சொல்லியிருக்கேங்க. ஆனால் அதை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டுற அப்படிங்க. இதெல்லாம் வந்து ம் என்னுடைய வந்து ரெண்டு ஏக்கராங்க.
அண்ணா, எவ்வளோ ஏக்கர், எவ்வளோ எவ்வளோ இடம்ண்ணா? எத்தனை ஏக்கர் இடம்?
வேல்யூ அதிகங்க. ஆனால் இதே வேல்யூன்னு அவரே முடிவு பண்ணுறாருங்க.
இல்லை, அந்த ரெண்டு ஏக்கருக்கு எவ்வளோ மதிப்பு? அவர் எவ்வளோ நீங்கள் சந்தை விலை எவ்வளோ?
மதிப்பு வந்து நாலஞ்சு கோடிக்கு மேலே போகுங்க.
சரி,
இப்போ வந்து அவர் தான் இவ்வளோ தான் போகு, ஒன்று அறுபது போகுங்கிறாரு, ஒன்று ஐம்பது போகுங்கிறாரு.
எவ்வளோ பவுன்றாரு?
அப்புறம் எங்கள் அண்ணன் போய் பேசுனால எனக்கு உடன்பிறப்பு அண்ணன் ஒருத்தர் இருக்காருங்க. அப்புறம் வேண்டாம் போயிட்டு போய் எங்கள் அப்பா அம்மாலாம் சொத்தாங்க, சொத்து போனால் போயிட்டு போகுது, அவன் அந்த மாதிரி ஆளுன்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவனுடைய டார்ச்சர் ஃபஸ்ட்டு எங்கள் சித்தப்பாவை கொண்டுட்டானுங்க. ரெண்டாவது வந்து எல்லா டார்ச்சர்லேயும் அவங்க அம்மாவும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த சூசைடு கூட வந்து அவங்க தூக்கில் தூங்கிட்டாங்க. என்னை வந்து தற்கொலை காரணமே நீதே அப்படின்னு சொன்னானுங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் மிரட்டி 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 பண்ணிகிட்ருக்க அப்படிங்க. என்னுடைய வாழ்க்கையே அவனுக்காக போயிடுச்சுங்க. இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷமாக இதையே இது பண்ணி பிரச்சனைங்க.
சரி, இப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
இதுக்கு எனக்கு ஏதாவது எல்லா கம்ப்ளைண்ட்டு அத்தனை ஆஃபீஸருக்கும் கலெக்டர்லேருந்து அத்தனைக்கும் நான் கிரஷர்லேருந்து எல்லா பெட்டிஷன் போட்டேனுங்க.
ஹலோ
கிரஷரில் லேபர் இதில் அவங்க பிரச்சனை பண்ணி எல்லாமே இப்போ இது பண்ண வச்சுங்க.
ஹலோ,
எல்லா ஆஃபீஸர் வருவாங்க, சொல்ல சொல்லாங்க.
ஆமாம்.
இப்போ நான் கொண்டு வந்து இவ்வளோ தானே ஷார்ட்டாக எல்லாம் நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. எல்லாம் நூறு பர்சன்ட் பண்ணுறா அப்படிங்க.
இப்போ அமைச்சர் பேரை வச்சு இது பண்றாருன்னா எந்த அமைச்சர் பேர் எப்படி எப்படி யூஸ் பண்றாரு?
நூறு பர்சன்ட் அமைச்சர்கிட்டையும் போய் சொன்னேங்க. ஊரே போய் சொன்னேங்க. ஊர் போய் சொல்லையில் அமைச்சர் வந்து முறிய சொல்கிறன்னாரு. அதுக்கப்புறம் வெளியில் வந்து என்ன சொல்கிற அப்படி, அமைச்சர் என் பேச்சு கேட்பா அப்படியா உன் பேச்சு கேட்பா அப்படியான்னு. அமைச்சர் வந்து ஆறு பேச்சு கேட்பா அப்படி, ஸ்டாலின் பேச்சு கேட்பாரா இல்லை இவன் பேச்சு கேட்பாடிங்க? அந்த மாதிரி ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்க.
இல்லைங்க, எனக்கு புரியல. அதாவது அமைச்சர் பேரை எதுக்காக இவர் யூஸ் பண்றாரு? அமைச்சர் எந்த வகையில இந்த கேஸ்ல உள்ள வராரு?
இல்லை, பொதுவாகவே அதுதான் எனக்கும் தெரியலைங்க. அமைச்சருக்கு எங்களுக்கு லிங்கே இல்லைங்க.
ம்.
என்ன கேட்டாலும் அமைச்சர் மாமாங்கிற அப்படிங்க, சொந்தங்கிற அப்படிங்க.
ம். இப்ப அவர் உங்களுடைய தம்பி தானே?
எனக்கு அவன் முருகேஷ் வந்து சொந்த அண்ணன் அண்ணன்
அண்ணன். அப்புறம் உங்களுக்கு சொந்தம் இல்லாம அவருக்கு எப்படி சொந்தமாகுது?
அதே தெரியலைங்க.
சார், இல்லை இப்போ ரீசெண்டாக இடம் நீங்கள்
சம்மந்தம் இல்லாமல் வேறு நபர்லாம் எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு மிரட்டுறாங்க.
துப்பாக்கி காமிச்சு மிரட்டுறதா சொல்றீங்க, அது யாரு?
ஆமாங்க. அப்பா கன்று வந்து நூறு பர்சன்ட் தம்பிக்காக தான் வாங்கியிருக்க, தம்பிக்காக தான் வாங்கியிருக்கேன்னு துப்பாக்கி வச்சுட்டு மிரட்டுற அப்படிங்க. கொண்டார அப்படிங்க, கொண்டாந்து அங்கே வைக்கிற அப்படியே நாலு பேர்த்துக்கு தெரிகிற மாதிரி பண்ணுற அப்படிங்க.
ஆ.
சுட்டா எம்பட கன்னில் தோட்ட கணக்கு கூட க இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற அப்படிங்க.
சரி, இப்போ இங்கே ஐஜி
அதுவோ வந்து நான் வேறு துபாய்க்கும் வச்சுருக்கிறேன்,
சரி, இப்போ ஐஜி கிட்ட எதுக்காக வந்துருக்கீங்க?
பெட்டிஷன் கொடுக்குறக்காக தான் வந்திருக்கேங்க.
சரிங்க.
முடியலைங்க, நான் வாழவே முடியல, என்னை சாகிற நிலமையில் இருக்கேங்க.
இப்போ அங்கே வெள்ளக்கோயிலில்
ஏன்னா வீ வீட்டுக்கு யார் இப்போ இப்போ வெள்ளை கோயில் அவன் பிரச்சனை நிறைய இருக்குங்க. நான் வீட்டுக்கு தெரியாமல் இப்போ வந்து உங்கள்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன்.
இப்போ வெள்ளக்கோயில் ஸ்டேஷன்
ஏதாவது வழி இது பண்ணுங்க.
வெள்ளக்கோயில் ஸ்டேஷனில் நடவடிக்கை இல்லை.
நூறு பர்சன்ட் இல்லைங்க. இந்த பெட்டிஷன் இப்போ கொண்டு போய் கொடுத்தேன்னா மேலேருந்து வெள்ளவாய் ஸ்டேஷனுக்கு போதும். வெள்ளவாய் ஸ்டேஷனில் வந்துன்னா அங்கே அவன் ஆளை வச்சு மேட்ரை முடிச்சுக்கிற அப்படிங்க, அவ்வளோதான். பைசாவில் போயிடணும். அப்புறம் எந்த ஒரு பெட்டிஷன் கொடுக்குற பேப்பர் தானே, அது நிறைய ஆயிரம் பெட்டிஷன் கொடுத்துருக்குங்க. அந்த பெட்டிஷன் எனக்கே இந்த நிலைமைன்னா கீழ்ப்பட்ட மக்களுக்கு என்ன நிலைமை, அதுதான் வேணுங்க.
ஓகேண்ணா.
ஓகே.